சமீபத்தில் போதை மருந்து கடத்தின வழக்கில் சாபர் சாதிக் எனும் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றவாளி வந்து இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க டெல்லி போலீஸ். இவர் வந்து யார் அப்படின்னா வந்து திமுக கட்சியில் இருந்த மிக முக்கிய பொறுப்பு வகிச்சிட்டு இருந்திருக்கார். இவர் அது மட்டும் இல்லாமல் மங்கை அப்படிங்கிற படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கார். டைரக்டர் யார் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினோட மனைவி இவங்க. இது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர் நிறையா பேர் வந்து இவரோட வந்து கூட்டு சேர்ந்து நிறையா வேலைகளை செய்திருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து இவங்களை கூட்டு சேர்ந்தது எதுக்கு அப்படின்னா வந்து போலீஸ்காரங்க வந்து இவங்களை வந்து எதுவும் வந்து செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நிறையா டைரக்டரை வந்து இவர் வந்து மாட்டி விட்டுருக்கார். அது போக என்னன்னா அமீர் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் கடை இட்லியை சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மிதக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ இன்றைக்கி விசாரணையில் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா வந்து எதில் வந்து கலப்படம் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொண்டு போவீங்க போதை மருந்தை அப்படின்னு கேட்டதில், நான் வந்து ராகி மாவில் மிக்ஸ் பண்ணி போதை மருந்தோட கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். மக்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தாலும் 2000 கோடி ரூபாய் அப்படிங்கிறது வந்து ஒரு போதையில் தெளிச்சுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அது வந்து எல்லா காசும் வந்து டிஎம்கே திமுக கட்சியினர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார். இன்னும் அந்த ஸ்டேட்மெண்ட் இன்னும் வந்து வெளி வரலை. வெளி வந்ததுக்கப்புறம் பொறுத்திருந்து பார்க்கலாம் திமுக கட்சியினர் எத்தனை பேர் உள்ள ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.